அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமுமே பார்க்குற ராசி சக்கரத்தில் 10வதாக வரும் ராசி தான் மகரம் ராசி. ரொம்ப ரொம்ப அருமையான ராசி மகர ராசி. சனி பகவானுக்குரிய ஒரு ராசியாகவும் செவ்வாய் பகவான் உச்சமடையும் ஒரு ராசியாகவும் இருக்கும். மகர ராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்களா, எடுத்துக்கொண்ட செயலில் வெற்றி கிடைக்கும் வரைக்குமே தொடர்ந்து போராடி கொண்டே இதில் வெற்றி பெறுவாங்க. அதே மாதிரி நியாயமான உணர்வு கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய மகர ராசியில் பிறந்த நண்பர்கள். மகரம் அப்படிங்கிறது கடல் வீடு அப்படின்னு சொல்லப்படும். கடலோட அலைகள் பார்த்தீங்களா எப்படி அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்குதோ அப்படி இவங்களோட மனதில் பார்த்தீங்களா புது புது எண்ணங்களானது தோன்றிக்கொண்டே இருக்கும். எப்போதுமே இவங்களை பார்த்து மற்றவங்க ஏதாவது புது ஐடியா இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு வாழக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய மகர ராசி நண்பர்கள். வாழ்க்கையில் தோல்வி அடைந்து ஆதாள பாலத்துக்கு சென்றால் கூட மறுபடியும் வீறு கொண்டு எழுந்து நிற்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய மகர ராசி நண்பர்கள். இவ்வளவு அற்புதங்கள் குணம் படைத்த நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, சாதகமாக பலன்கள் அமைஞ்சிருக்கா அல்லது ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழலானது இந்த டைமில் உங்களுக்கு கிரகநிலையானது அமைஞ்சிருக்கா, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க என்ன பரிகாரங்களை நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதையும் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மிக உயர்வான பலன்கள் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. சில இடத்துல பார்த்தீங்களா வேலையில் சிறு சிரமம் கூட உண்டாக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சில இடத்துல பார்த்தீங்களா நீங்கள் போராடி அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழலானது உங்களுக்கு அமையும். உத்தியோக ரீதியான சம்பள உயர்வு அதிகரிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கூட நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் வர வார கடைசியில் நடக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே விற்பனையும் அதில் பல லாபங்களும் அதிகரித்து வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதிய தொழிலில் தைரியமாக நீங்கள் இந்த டைமில் செய்யலாம். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி கலகலப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி குழந்தைகளால் மன நிம்மதியும் அதனால் பல மகிழ்ச்சிகளும் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்மளுடைய மகர ராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிர பகவான், ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன் குரு, கலத்திரஸ்தானத்தில் புதன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்களானது வலம் வருகிறாங்க.
இதனால் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைய போகிறது அப்படின்னா, இந்த வாரம் சுபகாரியங்கள் அனைத்துமே திட்டமிட்டபடி நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. நெருக்கமானவங்களோட பேசி மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாகனங்களை நீங்கள் பயன்படுத்தும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்படுத்துறது ரொம்பவும் சிறப்புங்க. அதே மாதிரி நண்பர்கள் மூலமானது பல உதவிகள் உங்களுக்கு கிடைக்க இந்த டைமில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மனதில் பார்த்தீங்களா திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு ஆக்கப்பூர்வமான செயல்களை மேற்கொண்டு வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகள் சொன்ன பணிகளை எல்லாமே வெற்றிகரமாக செய்து முடித்து அதில் பல பாராட்டுகளும் நீங்கள் வாங்குவீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே நிம்மதியான ஒரு நிலையானது காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே ஜகச்ச நிலையானது நீடிக்குங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே மனதில் திடீர் கவலை ஏற்பட்டு நீங்கும். கலைத்துறையினருக்கு பார்த்தோம் அப்படின்னா நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் எதையுமே செய்ய முற்படுவீங்க. அரசியல் துறையினருக்கு பார்த்தோம் அப்படின்னா எதுலேயுமே வெற்றி உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இந்த டைமில் அதிகமாகவே இருக்குது. செயல்களில் வேகமும் காட்டுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே கல்வியில் நல்ல ஒரு முன்னேற திட்டமிட்டு நீங்கள் செயல்படுவீங்க. எதுலேயுமே நீங்கள் முன்னெச்சரிக்கையோடு இருப்பது சிறப்பான பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மகரம் ராசி உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே காரிய தடை, வீண் அலைச்சல், டென்ஷன் உண்டாக வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் முக்கியம். துன்பங்கள் அனைத்துமே விலகும். மன நிம்மதி, குடும்பத்தில் குதூகலம் உண்டாகுங்க. சுத்தம் சுகாதாரம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருப்பீங்க. எல்லாத்துலேயுமே கூட சாதகமான பலனே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பொருளாதார முன்னேற்றம், பண வரவுல திருப்தி ஆகியவை எல்லாமே சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் எடுத்த காரியத்தை சிறப்பாக செஞ்சு முடித்து அதில் பாராட்டுகளும் வாங்குவீங்க. உடல் ஆரோக்கியமும் உண்டாகுங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தொய்வு நிலைகள் அனைத்துமே நீங்கி வேகம் பிடிக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த ஆர்டர்வானது உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. லாபமும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களோட செயல்திறன் அதிகரிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. மேல் அதிகாரிகளோட பாராட்டும் பதவி உயர்வும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புதிய வேலை தேடுறவங்களுக்கு சாதகமான பலனானது இந்த டைமில் உங்களுக்கு அமையுங்க. அதே மாதிரி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க காரிய தடைகள் அனைத்துமே நீங்கள் விநாயக பெருமான தேங்காய் உடைத்து வழிபட்டு வர காரிய தடைகள் நீங்கும். மனதில் இருக்கும் குழப்பங்கள் அனைத்துமே தீர்ந்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அதே மாதிரி மகர ராசி நண்பர்களுக்கு என்னென்ன பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு வாங்க விரிவாக பார்க்கலாம். ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி ராகு இருந்தால் கூட குருவானது 9ஆம் பார்வையாக தன குடும்ப ஸ்தானத்தை பார்க்கறதுனால கஷ்டங்கள் அனைத்துமே கட்டுக்குள்ளே இருக்கும். நீங்கள் அதிகப்படுத்தாத வரைக்குமே பொருளாதாரமோ அல்லது குடும்ப பிரச்சனையோ பெரிய அளவில் வராது. அதே மாதிரி 7ல் உள்ள புதன் பகவானானது உங்களோட ராசியை பார்க்கறதுனால முன்னெச்சரிக்கை உணர்வு உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே அறிவித்துவிடும். அதை சற்று நீங்கள் கவனித்து நடந்து கொள்வது ரொம்பவும் சிறப்பு. 5ல் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயம். வருமானத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பாகவே இருக்கும். குடும்ப உறவுகள் சுமூகமாக இருக்க நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருமணமான பெண்களுக்கு கருத்தரிக்கும் கிரக நிலைகளானது உங்களுக்கு இந்த டைமில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. 6ல் உள்ள சூரியன் உங்களுக்கு வெற்றியை தர காத்திருக்கிறாரு. அதே மாதிரி ஒரு சில விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேணும். என்னென்ன விஷயம் வாங்க பார்க்கலாம். அஷ்டமத்தில் கேது செவ்வாய், வாக்குஸ்தானத்தில் சனி ராகு என 4 கிரகங்களானது இருக்குது. போத குறைக்கு 6ல் குரு அப்படிங்கிறதுனால பகையை நீங்களே தேடிக்கொள்ள வேண்டாம். அதாவது நீங்களே ஒன்று பேச அது வேறு விதமாக புரிந்து கொள்ளப்பட்டு சங்கடங்கிறதுக்கு ஏற்பட்டு அப்படிங்கிறதுனால கவனிப்பாக நீங்கள் பேசணும். குறைவாக பேசுகிறது ரொம்பவும் முக்கியம். தேவையில்லாத இடத்துல நீங்கள் பேசுகிறத முக்கியமாக தவிர்க்க வேணும். அதே மாதிரி நீங்கள் இது ஒன்றே தப்பிக்கும் வழியாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. அடுத்ததாக நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க முருகன் வழிபாடானது கை கொடுக்கும். ஏதாவது ஒரு திருப்புகழை நீங்கள் பூஜை அறையில் சொல்லுங்கள். புண்ணிய பலன் உங்களோட கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நீங்கள் எப்போதுமே நிம்மதியாக வாழ இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நம்மளுடைய மகர ராசி நண்பர்களை பார்த்தோம் அப்படின்னா எப்போதுமே மகிழ்ச்சியாகவும் இருக்க அவங்க எப்போதுமே அவங்களோட வாழ்வில் உயர்ந்த பலனை பெறுவதற்கு சனி பகவானுக்குரிய ஒரு ராசியாகவும் செவ்வாய் பகவான் உச்சமடையும் ராசியாகவும் இருக்கும் மகர ராசியில் பிறந்தவங்க நீங்கள் எடுத்துக்கொண்ட செயலில் எப்போதுமே வெற்றி கிடைக்கும் வரைக்குமே தொடர்ந்து செயலாட்டுவீங்க. நியாய உணர்வு கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள், இவ்வளவு அற்புதங்கள் குணம் நிறைந்த நம்மளுடைய மகர ராசி நண்பர்களை பார்த்தீங்களா சனிக்கிழமைகள் தோறுமே பெருமாள் வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்வது ரொம்பவும் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் ஆண்டிற்கு ஒரு முறையாவது சனீஸ்வர அம்சம் கொண்ட திருப்பதி திருமலை ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாளை வணங்குறது ரொம்பவும் சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமைகளில் நவ கிரகங்களில் சனி பகவானுக்குரிய நெய் தீபம் அல்லது விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடுறது ரொம்பவும் சிறப்பு. முருகப்பெருமானின் உச்ச ராசியாக இருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை மனதார நினைத்து வணங்கி வர்றதுனாலையும் இல்லற வாழ்க்கை, பூர்வீக சொத்து, நிலம் போன்ற விஷயங்களில் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
கருப்பு நிற ஆடைகளை மகர ராசினர் எப்போதுமே அணியவே கூடாதுங்க. சொந்த வீடு அல்லது வாடகை வீடு கிழக்கு திசை பார்த்தவாறு அமைத்து கொள்வது உங்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை தரும். அதே மாதிரி ஏழைகளுக்கு முடிந்த வரைக்குமே அன்னதானமும் கோவில்களுக்கு வெல்லம், தேன், அரிசி எல்லாமே நீங்கள் தானமாக தரதுனாலையும் உங்களோட விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. நாங்களும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கட்டும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மகர ராசி நண்பர்களுக்கு இன்னி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.